விறகு கடை வைத்திருந்த புஸ்ஸி ஆனந்துக்கு பல கோடி சொத்து வந்தது எப்படி? யார் இந்த விஜயின் ரைட் ஹேண்ட்?
கோலிவுட்ல நம்பர் ஒன் நடிகராக வலம் வரும் விஜய் புஸ்ஸி ஆனந்திடம் மட்டும் பொட்டி பாம்பாக அடங்கி விடுகிறார். அவர் என்ன சொன்னாலும் அதை அப்படியே தலையாட்டும் பொம்மை போல கேட்கிறாரே, அப்படி அந்த அளவுக்கு புஸ்ஸி ஆனந்திடம் என்ன செல்வாக்கு இருக்கு அப்படின்னு பலரும் அடுக்கடுக்கான கேள்விகளை முன்வைத்து கொண்டே தான் இருக்காங்க. ஆனா முதல்ல சாதாரண விறகு கடை முதலாளியா இருந்த புஸ்ஸி ஆனந்த் இப்போ எப்படி பல கோடி சொத்துக்கு சொந்தக்காரர் ஆனாரு அப்படின்ற செய்தி அதிர்ச்சியை கிளப்பியிருக்கு. விஜயோட ரைட் ஹேண்டா செயல்படுற புஸ்ஸி ஆனந்த் பாண்டிச்சேரியை சேர்ந்தவர். வெறும் எட்டாம் வகுப்பு வரைக்கும் தான் படிச்சிருக்காரு. முதல்ல Congress கட்சியோட உறுப்பினரா இருந்திருக்காரு. அதன் பிறகு சட்டமன்ற தொகுதியில போட்டியிட விரும்பிய இவர் அந்த தொகுதி மக்களுக்கு பல்வேறு உதவிகளை செய்து தன்னை பிரபலப்படுத்திக் கொள்ள ஆரம்பிச்சிருக்காரு. ஆனால் அந்த தொகுதியில் மீனவ குடியிருப்புகள் அதிகமாக இருப்பதாலும் அந்த பகுதியில நடிகர் விஜய் மிக பிரபலமா இருப்பதையும் தெரிஞ்சு கொண்ட புஸ்ஸி ஆனந்த் அரசியல்ல பெரிய ஆளா வர விரும்பியிருக்காரு. இதன் மூலமா விஜய் ரசிகர் மன்றங்களுக்கு அதிக அளவு பொருள் உதவிகள் செய்து அவங்களோட வாக்குகளை தன் பக்கம் இழுத்து போட பக்காவா வேலை செஞ்சிருக்காரு. இப்படித்தான் முதன் முதல்ல விஜய் ரசிகர் மன்றத்துக்குள்ள புஸ்ஸி ஆனந்த் நுழைஞ்சிருக்காரு. அதோட இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாகவே விஜய் மற்றும் அவரோட தந்தையை சந்திச்சு விஜய் ரசிகர் மன்றத்திற்கு தான் செய்து வரும் உதவிகளை சொல்லியும் அறிமுகமாயிருக்காரு. இந்த நிலையில இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு பொங்கல் அன்று ரிலீஸ் ஆக இருந்த விஜய் நடித்த காவலன் படத்திற்கு பல்வேறு நெருக்கடிகள் ஏற்பட்டிருந்தது. அந்த சமயத்துல அந்த படத்திற்கு முன்பு விஜய் நடித்த சுறா படம் பிளாப் ஆனதால சுறா படத்திற்கான நஷ்டத்தை விஜய் கொடுத்தால் மட்டும்தான் காவலன் படத்தை ரிலீஸ் ஆக அனுமதிப்போம் அப்படின்னு தமிழ் திரைப்பட ப்ரொடியூசர்கள் சங்கம் போர்க்கொடி தூக்குனாங்க. ஆனா சன் பிக்சர்ஸ் தயாரித்த ஆடுகளம் திரைப்படமும் அதே நாள்ல ரிலீஸ் ஆக இருந்ததால அப்போ ஆளும் அரசா இருந்த திமுகவிடம் இதை சொல்லி விஜயோட காவலன் படத்துக்கு சன் பிக்சர்ஸ் முட்டுக்கட்டை போட தீவிரமா வேலை பார்த்துச்சு. அப்போதான் கடும் அப்செட்ல இருந்த விஜய்க்கு உதவும் விதமா பாண்டிச்சேரி எம்எல்ஏவா இருந்த புஸ்ஸி ஆனந்த் Congress ஓட கூட்டணியில் இருந்த திமுகவை தன்னோட Congress கட்சி தொடர்பாளர்கள் மூலமா அணுகி பேச்சுவார்த்தை நடத்தி ஆளும் தரப்போட ஆதரவோட காவலன் படம் சொன்ன தேதிக்கு ரிலீஸ் ஆக வச்சாரு. அதன் பிறகுதான் புஸ்ஸி ஆனந்த் விஜயோட குடும்ப நண்பராகவே மாறி இப்போ விஜய் தொடங்கி இருக்கிற தமிழக வெற்றி கழகத்தின் பொதுச் செயலாளராகவும் உருவெடுத்திருக்காரு. ஆனா இவரு முதல்ல என்ன வேலை செஞ்சாரு அப்படின்னு சொன்னா எல்லாருமே ஷாக் ஆயிடுவாங்க. இவர் புதுச்சேரியில விறகு கடை முதலாளியா தான் இருந்திருக்காரு. ஆனா குறிப்பிட்ட காலகட்டத்துல பல கோடி சொத்துக்கு அதிபதியாகிட்டாரு. விஜய் ரசிகர் மன்றத்துல இருந்த Bussy Anand real estate, finance போன்ற பல வேலைகளை செய்து கோடீஸ்வரர் ஆயிருக்காரு அப்படின்ற செய்திகளும் வெளியாகி இருந்தது. புஸ்ஸி ஆனந்த் மிகவும் கராராக ஆளாக இருப்பதால விஜயிடம் யாரையும் நெருங்க விடாமல் பார்த்துக்கிறாரு அப்படின்னும் அவர் அரசியல் தலைவராகவும் இருந்ததால அதன் நுணுக்கங்களையும் விஜய்க்கு பயனுள்ளதாக இருக்கும் என்றும் அதனாலதான் அவரை தன்னோட ரைட் ஹேண்டா விஜய் வைத்திருக்காரு அப்படின்னும் தகவல் வெளியாகியிருக்கு.